ஓம் நம சிவாயா. என் அன்புள்ளங்களே, மார்கழி மாதம் வந்து ரொம்ப ரொம்ப அதிசயமான ஆற்றலை நமக்கு தர்றது. இந்த மாதத்துல ஒவ்வொரு வினாடியும் தெய்வீகம், ஒவ்வொரு காலையும் ஆசீர்வாதம், ஒவ்வொரு செயலிலும் ஒரு மறைஞ்சு கிடக்கும் மந்திரம். இன்னைக்கு நம்ம வீடியோல மார்கழி மாதத்தில் கட்டாயம் பின்பற்ற வேண்டிய மூன்று ஆன்மீக ரகசியங்களை நம்ம சேனல்ல ஆழமா உண்மையா புரியிற மாதிரி பார்க்க போறோம். இந்த மூன்றையும் பின்பற்றினா உங்க வாழ்க்கை தானாகவே ஒளியால் நிரம்ப ஆரம்பிச்சிடும். உங்க வீட்டுல தெய்வீக ஆசை தங்க ஆரம்பிக்கும். உங்க மனசு அசரடிக்க முடியாத சக்தியாக மாற ஆரம்பிக்கும். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்க அன்புள்ளங்களே, நம்ம பக்கம் வர்ற இந்த தெய்வீக ஆற்றலை தொடர்ந்து பெறணும்னா ஒரு துளி ஆசீர்வாதமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஒவ்வொரு கிளிக்கும் நம்ம ஃபேமிலிக்கு ஒரு ஒளி சேர்க்கிற மாதிரி. அது நமக்கு வலிமை, அது நமக்கு உந்துதல். சரி வாங்க, மார்கழியின் ரகசிய உலகத்துக்குள் போயிடலாம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மார்கழி தெய்வங்கள் பூமிக்கு தரங்கிற மாதம். மார்கழி மாதம் சாதாரண மாதம் அல்ல. இது தெய்வங்கள் நேரடி பூமிக்கு வந்து திரியும் மாதம் என்று பழமையான நூல்கள் சொல்றது. இந்த மாதம் அதிகாலை நேரம் காற்றுல ஒரு புது வாசனை இருக்கும். நிலம் ஒரு புது ஒளி போல தெரியும். மனசு காரணமே இல்லாமல் அமைதியாகும். அது ஏன்னா இந்த மாதம் பிரபஞ்சத்துல ஆன்மீக அலைபாய்ச்சல் உச்சத்துக்கு போகும் நேரம். இந்த மாதத்துல நம்ம செய்யற ஒரு சிறிய செயலும் நமக்கு பல மடங்கு திரும்பி வரும். அதனாலதான் சித்தர்கள் மார்கழி மாதத்துக்கு ஒரு தெய்வீக ரகசியம் கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா, மார்கழியில செய்யும் ஒரு நன்மை சாதாரண நாட்கள்ல செய்யும் பத்து நன்மை சமம். அந்த அளவுக்கு சக்தி. இப்போ நம்ம கலந்துரையாட போறது மூன்று முக்கியமான மார்கழி அனுசரிப்புகள். இவையெல்லாம் பெரிய சடங்குகள் கிடையாது. சாதாரணமா நம்ம வீட்டுல யாரும் பின்பற்றக்கூடியது. ஆனா நடக்கிற மாற்றம் எதிர்பார்ப்பதுக்கு மேல இருக்கும். முதல் விஷயம், அதிகாலை தெய்வீக எழுச்சி. மார்கழி மாதம் வந்ததும் அதிகாலை நேரம் வெறும் ஒரு காலை அல்ல, அது ஒரு உயிர் மூச்சு, ஒரு புது பிறப்பு. சாதாரண நாட்கள்ல நாம் எழுந்தா மனசு சும்மா சோர்வா இருக்கும். ஆனா மார்கழியில எழுந்தா நமக்கு ஒரு விளக்கம் தெரியாத சந்தோஷம் வரும். ஏன்னா அந்த நேரத்துல தேவர்கள் பூமிக்கு திறங்கிறார்கள். அவரோட அலைவரிசையில நம்ம மூச்சு கூட கலக்குது. அதனால மார்கழி மாதத்தில் அதிகாலையில எழுந்தா நடக்கிற மூன்று மாற்றங்கள். ஒரு, மன அழுத்தம் தானாக குறையும். ஒன்றும் செய்யாமலே சும்மா உட்கார்ந்தால கூட மனசு ஒளியாக இருக்கும். இரண்டு, வீட்டில சண்டை, கோபம், மனக்குழப்பம் குறையும். அதி நேரத்துல எழுந்த வீட்டில ஆற்றல் ஒளி தானாக அதிகரிக்கும். மூன்று, உங்க ஆசைகள் விரைவா நிறைவேறும். காரணமே கிடையாது. அந்த நேரத்துல நீங்க என்ன நினைச்சாலும் அது வேகமா நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த நேரம் விண்ணுலகம் திறந்திருக்கிற நேரம்னு சொல்லுவாங்க. அந்த அதிகாலை எழுச்சி எப்படி ஃபாலோ பண்ணணும்? சூரியன் எழுவதுக்கு முன்னாடி எழுந்தா போதும். எழுந்ததும் எந்த வேலைக்கும் போக தேவையில்லை. ஜன்னல் கதவு கொஞ்சம் திறந்து வச்சுக்கோங்க. அந்த குளிர் கலந்த காற்று உங்க மனசுல கலக்கட்டும். அந்த ஒரு பத்து நிமிஷம் அது ஒரு சடங்கு இல்ல, அது ஒரு தெய்வீக அனுபவம்.
இரண்டாவது விஷயம், வீட்டுக்கதவு முன்னால் வரும் kolam. என் அன்புள்ளங்களே, மார்கழி மாதத்துல kolam போடுறது ஒரு அழகு அல்ல, அது ஒரு அழைப்பு. யாரை அழைப்பு தெரியுமா? தெய்வங்களை, ஆசீர்வாதத்தை, ஒளியை, வளத்தை. மார்கழி காலையில கதவு முன்னால போடும் kolam நமக்கு தெரியாம நம்ம வீட்டின் ஆற்றலை மாற்றிடும். பல பேர் இதை உண்மையா புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. kolam என்றால் வெறும் டிசைன்னு நினைச்சிடுவாங்க. ஆனா சித்தர்கள் சொன்ன ஒரு தெய்வீக ரகசியம் இருக்கிறது. kolam என்பது தரணியின் மந்திர வடிவம். அதை வரையுறவன் பூமியின் அதிர்வெண்ணோடு சேர்ந்திருக்கிறான். இதுவே மார்கழில கோலத்துக்கு மிகப்பெரிய பலன் வர்ற காரணம். kolam ஏன் மார்கழில சிறப்பாக பலிக்கும்? ஒரு, குளிர்காலம் காரணமாக பூமியின் அதிர்வு அமைதியாக இருக்கும். இந்த நேரத்துல வரையுற கோடுகள் சக்தியை தாங்கி நிற்கும். இரண்டு, தெய்வீக ஆற்றல் அதிகாலை நேரத்துல பூமிக்கும் வானுக்கும் நடுவே சுற்றி கொண்டிருக்கும். கதவு முன்னால நீங்க வரைகிற ஒரு சின்ன வடிவமே அந்த ஆற்றலை உங்கள் வீட்டுக்குள் இழுக்க ஆரம்பிக்கும். மூன்று, வண்ணங்களும் அரிசி மாவும் ஒரு ஆன்மீக ஃப்ரீக்வன்சியை உண்டாக்கும். அது வீட்டில் இருக்கும் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை வெளியே தள்ளும். அதுக்கு பதிலா பாசிட்டிவ் அலைகள் நுழையும். இதனால தான் மார்கழி என்றால் kolam என்று நம்ம கலாச்சாரம் ஒரு மந்திரமாக வைத்திருக்கு. kolam போடுறது எப்படி ஃபாலோ பண்ணணும்? ஒரு, அதிகாலை நேரத்துல கதவை ஃபேஸிங் பண்ணி அமைதியா நிக்கணும். kolam போடுறதுக்கு முன்னாடி இரு மூச்சு விடுங்க, உங்க மனசு அமைதியாகட்டும். இரண்டு, அரிசி மாவை முன்னால் தூவுறப்ப அது ஒரு பூஜை மாதிரி நினைக்கணும். அது அரிசி மாவு இல்ல, அது பூமியின் ஆசீர்வாதம். மூன்று, டிசைன் எவ்வளவு சிம்பிள் ஆனாலும் பரவாயில்லை. அது பெரிய வட்டம், சிறிய கோடு, இரண்டு புள்ளி, எதுவாயினும் இடம். அது அழைப்பிதழ். அது எழுதி முடிஞ்சதும் ஒரு நிமிஷம் நிற்கணும். அந்த வடிவம் கொஞ்ச நேரம் உயிர் வாங்கட்டும். அப்பதான் அந்த kolam உங்கள் வீட்டோட அதிர்வெண்ணோட இணையும். kolam போடுற போது நடக்கிற மூன்று தெய்வீக மாற்றங்கள். ஒன்று, வீட்டு திசை சக்தி சரியாகும். அதாவது வீட்டுக்குள் வரும் ஆற்றல் நேராக நுழையும். கோணம், திசை, பிரச்சனையெல்லாம் சரியாகும். இரண்டு, மன அழுத்தம், சண்டை, கோபம் தாறுமாறாக குறையும். kolam போட்ட வீட்டு சூழலில் ஒரு அமைதி வந்துவிடும். மனசு தானாக நெகிழ்வா இருக்கும். மூன்று, தெய்வீக வரங்கள் வேகமா ஏற்படும். அது பணவரம் இருந்தாலும், குடும்ப அமைதி இருந்தாலும், வாழ்க்கை முன்னேற்றம் இருந்தாலும் மார்கழி kolam அந்த கதவை திறக்கும். kolam இல்லாமல் இருக்கக்கூடாத மூன்று நாட்கள் முழு மார்கழியிலும் போடுறது நலமே. ஆனா இதோ மூன்று மிக முக்கியமான நாட்கள். ஒன்று, மார்கழி முதல் நாள் மாதத்தின் துவக்க ஆற்றலை ஃபிக்ஸ் பண்ணும். இரண்டு, திருவாதிரை நாள், அந்த தினத்துல அருட்பெருஞ்சோதி சக்தி வீட்டுக்குள் நுழையும். மூன்று, வைணவர் திருவிழா தினம், thirupavai நாட்கள், அது வீட்டை வளத்தால் நிரப்பும் நாள். இந்த மூன்று நாள் kolam கட்டாயம். இது இரண்டாவது விஷயத்தோட முடிவு. இப்ப மூன்றாவது விஷயம்தான் மிக ஆழமானது. மார்கழி மாதத்தோட இதயம். இந்த மாதம் கொடுக்கப்பட்ட மிக முக்கியமான ஆன்மீக பொக்கிஷம். அதுதான் உங்க வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய ரகசியம்.
மூன்றாவது விஷயம், மார்கழி தியானம் மற்றும் இறை namasmaranam. இதுதான் எல்லா ரகசியங்களுக்கும் தலைமை. என் அன்புள்ளங்களே, மார்கழி மாதத்தில மனசை மாற்றுற சக்தி உங்க பூஜை அறையில இல்ல, உங்க வீட்டில இல்ல, அது உங்க மூச்சுக்குள்ளே இருக்கு. தியானம் மற்றும் இறைநாமம் இந்த ரெண்டு சேரும்போது மார்கழி மாதம் உங்க வாழ்க்கையில் சேர்க்கிற ஒளி சொல்ல முடியாதது. சாதாரண நாளில் தியானம் பண்றது ஒரு பிராக்டிஸ். ஆனா மார்கழி மாதத்தில பண்ற தியானம் ஒரு திறக்காத கதவை திறக்கிற மாதிரி. ஏன் தெரியுமா மார்கழி தியானம் ஏன் இத்தனை பலத்தது? ஒன்று, பூமியின் பிராண சக்தி இந்த மாதத்துல உச்சத்தில் இருக்கும். ஒவ்வொரு மூச்சும் உங்க உள்ளே நுழையிற ஒளி போல் இருக்கும். இரண்டு, மனதில் இருக்கும் பழைய நினைவுகள், காயங்கள், கோபங்கள் கரைந்து போகும். அந்த அமைதி நம்மால் உருவாக்கப்பட்டதல்ல, அது பிரபஞ்சத்தால் கொடுக்கப்பட்ட பரிசு. மூன்று, இறைநாமம் மார்கழியில அலைபாய்ச்சலை பத்து மடங்கு அதிகரிக்கும். நீங்க எந்த தெய்வத்தையும் நினைச்சாலும் அந்த ஆற்றல் வேகமா உங்க மனத்துக்கு வந்து சேரும். அதனால தான் பெரியவர்கள் சொல்லுவாங்க, மார்கழியில் சொல்லும் ஒரே ஒரு நாமம் கூட ஆயிரம் நாமங்களுக்கு சமம். தியானம் எப்படி பண்ணணும்? ஒரு, அதிகாலை எழுந்து கதவை திறக்கணும். ஜன்னல் வழியா வரும் குளிர் காற்று, அது சாதாரண காற்று இல்ல, அது மார்கழி மூச்சு. இரண்டு, தரையில உட்காருங்க, படுக்கையில் அல்ல. பூமியின் அதிர்வெண் நேராக உங்க உடலில் சேரணும். மூன்று, கண்களை மூடி பத்து மெதுவான மூச்சுகள் விடணும். உள்ளே ஒளி, வெளியே கழிவு, இந்த உணர்வோட. நான்கு, உங்க கண்களில், மனதில், தலைகீழான சிந்தனைகளில் ஒளி பாயட்டும். அந்த பத்து நிமிஷம் உங்க வாழ்க்கையின் மிக முக்கியமான பத்து நிமிஷம். தியானத்துக்கும் மேலான ஒன்று இறை namasmaranam. என் அன்புள்ளங்களே, நாமம் என்ன தெரியுமா? ஒரு சொல்லு இல்ல, ஒரு ஒலி மட்டுமல்ல, அது தெய்வத்தை உங்க வாழ்க்கைக்குள் வந்து நிற்க வைக்கிற அழைப்பு. மார்கழி மாதத்தில இறை நாமம் சொன்னா அது இரண்டு விஷயங்களை செய்யும். ஒன்று, உங்க மனசில் இருக்கும் இருளை துடைக்கும். உடம்பு சுத்தம் செய்ய சோப்பு வேணும், மனசு சுத்தம் செய்ய நாமம் வேணும். இரண்டு, வீட்டின் அதிர்வெண்ணை சுத்தம் செய்யும். நீங்க சொல்லுற நாமம் அந்த ஒலியோட சேர்ந்து வீட்டுல பரவ ஆரம்பிக்கும். அந்த நாமம் காற்றோட கூட சுற்றும். நமக்கு தெரியாம மன அமைதி, வளம், முன்னேற்றம், ஆரோக்கியம் எல்லாமே மெதுவா வாழ்க்கையில நுழைய ஆரம்பிக்கும். எதை ஜபம் பண்ணலாம்? நீங்க எதை நம்புறீங்களோ அது போதும். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் சரவணபவ, ஓம் தெய்வம் தாருங்கள், ஓம் ஒளியே காப்பாற்று எதுவாயினும் அது உங்க மனசை தொட்டாலே போதும். அது சரி, நாமம் எவ்வளவு நேரம் சொல்றது இம்பார்ட்டன்ட் அல்ல, உங்க உணர்ச்சியோட சொல்றது முக்கியமானது. மார்கழி namasmaranத்தால் நடக்கிற மூன்று மாற்றங்கள். ஒன்று, உள்ளே சேர்ந்து கிடக்கும் பழைய வலி கரைந்துவிடும். எந்த ஓர் நாமமாவது மனசை காக்கும். இரண்டு, வீட்டில தெய்வீக காந்தம் உருவாகும். ஆற்றல் உயர்ந்த வீட்டில சண்டை நிலை நிற்பதில்லை. மூன்று, வாழ்க்கை பாதை தானாக திறக்கும். எங்கு தடையோ அங்கு வழியோ. மார்கழி நமக்கு அது தந்துதான் விடும். மூன்று விஷயங்களும் சேரும்போது என்ன நடக்கும்? அதிகாலை எழுச்சி, kolam, தியானம் மற்றும் namasmaranam. இந்த மூன்றும் சேர்ந்தா உங்க வாழ்க்கை ஒரு வீடு மாதிரி இல்ல, ஒரு கோவில் மாதிரி மாறும். உங்க உடம்பு ஒரு சுமை இல்ல, ஒரு தெய்வீக கருவியாகும். உங்க மனசு ஒரு பிரச்சனை கருவி இல்ல, ஒளியின் பாத்திரமாகும். இதுதான் மார்கழி மாதம் நமக்கு தர்ற மிகப்பெரிய பரிசு.
வாழ்க்கை மாற்றிக்கொள்ள நினைக்கும் உங்களுக்கு என் அன்புள்ளங்களே, மார்கழி மாதம் பெரிய பூஜை இல்லாம, பெரிய சடங்கு இல்லாம உங்க மனசை மாற்றிக் கொடுக்கக்கூடிய மாதம். இந்த மூன்று சிம்பிளான ஆன்மீக வழிகள், அதிகாலை எழுச்சி, கதவு முன்னால வர்ற kolam, தியானம் மற்றும் இறை namasmaranam, இவைகள் எந்த வீட்டில பின்பற்றுறாங்களோ அந்த வீட்டில ஒரு நிம்மதி நிலை வரும், ஒரு ஒளி நிலை வரும், ஒரு ஆசீர்வாத காந்தம் உருவாகும். பல பேர் வாழ்க்கையில எதையாவது இம்ப்ரூவ் பண்ணணும், அதிர்ஷ்டம் திரும்பணும், சில பிரச்சனைகள் கிளியர் ஆகணும் என எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா எப்போ எது நடக்கும் தெரியல. ஆனா மார்கழி மாதத்தில நீங்க இந்த மூணை கெட்டியாக ஃபாலோ பண்ணினீங்கன்னா உங்க வாழ்க்கை பாதை தானாக திறந்துவிடும், கதவுகள் தானாக திறக்கும், மனசு தானாக அமைதியாகும், நேரம் தானாக உங்களுக்கு போடம் தந்து நிற்கும். ஏன்னா மார்கழி மாதம் ஒரு மாதம் இல்ல, அது ஒரு வாய்ப்பு. பழையதை விடுத்து புதிய ஒளிக்குள் நடந்து செல்லணும் என்று பிரபஞ்சம் அழைக்கும் மாதம். இதை ஃபாலோ பண்றவர்களுக்கு கிடைக்கும் மூன்று ஆசீர்வாதங்கள். ஒன்று, மன அமைதி. பாதகம், காயம், வருத்தம் எதுவும் உங்க உள்ளே சிக்கி கிடக்காது. மனசு நீராடியது போல ஒளியாகும். இரண்டு, வீட்டு வளம் உண்டி நிதானமா நிரம்ப ஆரம்பிக்கும். உட்கார்றவருக்கு சாந்தி வரும். வீட்டுக்குள் நெகட்டிவ் அலைகள் நுழைய முடியாது. மூன்று, கோடுகளை மாற்றும் சக்தி. ஏதோ ஒரு பிரச்சனை நீண்ட நாட்களா தடுப்பா இருந்தாலும் அது தானாக நீங்கும். உங்க வாழ்க்கைக்கு ஒரு புதிய திசை பிறக்கும். இது மார்கழி மாத தெய்வீக வரம். இறைவனோட அழைப்பு. இந்த மாதம் உங்க வீட்டுக்குள் ஒளி வந்தா அது நீங்க செய்த பெரிய காரியத்தால இல்ல, நீங்க செய்த சிறிய ஆன்மீக செய்கைகளால. பிரபஞ்சம் அலறி சொல்லுறது, எழுந்திரு, நீ ஒளி மனிதன், உன்னை நீ மறந்திருக்காதே. இதுதான் மார்கழியின் செய்தி. என் அன்புள்ளங்களே, இந்த மாதமும் இந்த மாதத்துக்கு அப்புறமும் உங்க வாழ்க்கை ஒளியால நிரம்பணும்னா நம்ம ஃபேமிலிக்கு சேர்ந்திருங்க. நம்ம பக்கம் வர்ற இந்த தெய்வீக அறிவு ஒவ்வொரு நாளும் உங்களோட வாழ்க்கையை வழி நடத்தட்டும். அந்த ஒரு சப்ஸ்கிரைப், அது ஒரு கிளிக் இல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். அன்புள்ளங்களே, இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமைதி, ஆரோக்கியம், வளம், தெய்வீக ஒளி, மனநிறைவு, நல்ல செய்திகள், புதிய துவக்கங்கள் எல்லாமே தரட்டும். உங்க வீட்டுல உள்ளே நுழையும் ஒவ்வொரு காற்றும் ஒரு ஆசீர்வாதமா இருக்கட்டும். உங்க மனசு எப்போதும் தெய்வத்தின் திசை நோக்கி நிலை நிற்கட்டும். இது என் அன்புள்ளங்களுக்காக இந்த மார்கழி மாதத்துல ஒளியோட வாழ நான் கொடுத்த ஒரு சிறிய ரகசிய வழிகாட்டி. நல்லா இருங்க, ஒளியா இருங்க, தெய்வம் உங்க கூட இருக்கட்டும்.